தற்போதைய அண்மை செய்தி, பழைய பொருட்களை எரித்து போகி பண்டிகை கொண்டாட்டத்தால் சென்னை முழுவதும் கடும் காற்று மாசு ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்கள் கடும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சென்னை மாநகரை பொறுத்தவரையில் 474 என்ற அளவிற்கு சுவாசிக்கும் காற்றின் தரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், இன்று போகி பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் போகி பண்டிகைக்காக எரித்ததால் தற்போது காற்றின் அளவு எப்படி இருக்கு, மக்கள் இதனால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பாக இந்த போகி பண்டிகை என்பது காற்றின் தரம் என்பது மக்கள் சுவாசிக்க முடியாத அளவிற்கு மிகவும் தரமற்ற முறையில் இருப்பதாக காற்றை ஆய்வு செய்யும் அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழகத்தில் 595 அதாவது அளவு வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 595 என்பது மக்கள் சுவாசிக்கக்கூடிய அளவிற்கு இல்லாத அளவிற்கு காற்றின் தரம் மோசமடைந்திருக்காக தெரிவிக்காங்க. சென்னை மாநகரை பொறுத்த வரைக்கும் 474 அளவிற்கு இந்த காற்றின் தரம் மோசமடைந்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் வந்து அதாவது பொதுமக்கள் வந்து காற்றை சுவாசிப்பதற்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு போகி பண்டிகையை ஒட்டி சென்னையில பல்வேறு இடங்கள்ல அதாவது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் செயல்படுகிறதா இல்லையா என்ற கேள்வி எழுந்திருக்குது. ஏன்னா இன்று அதிகாலை முதலே சென்னையில பெரும்பாலான இடங்கள்ல மக்கள் போகி பண்டிகையை கொண்டாடினாங்க. அதாவது எரிக்கக்கூடாத பொருட்களான டயர், பிளாஸ்டிக் பொருட்கள் அதிக அளவில் எரிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக சென்னை முழுவதுமே வந்து காற்றின் தரம் மோசமடைந்திருக்கு. அங்க அதாவது நம்ம இப்ப இருக்கக்கூடிய பகுதி வந்து கத்திப்பாரா மேம்பாலம். இந்த பகுதியில எதிர் வரக்கூடிய வாகனங்களே தெரியாத அளவிற்கு இந்த காற்றின் தரம் என்பது மோசமடைந்திருக்குது. முழுவதுமாக வந்து மேகங்களால் மூடப்பட்டது போல ஒட்டுமொத்தமாக எதிர்வரும் வாகனங்களே தெரியாத அளவுக்கு மிகவும் மோசமடைந்திருக்குது. ஏற்கனவே சென்னையில மெட்ரோ ரயில் திட்ட பணிகள், அதே போல மேம்பால பணிகள் கடந்த 4.5 ஆண்டுகளாக சென்னையில் முழுமையாக போடப்படாத சாலைகள், ஆங்காங்கே குண்டும் குழியாக சாலைகள் இருப்பதால் வாகன போக்குவரத்தின் போது அந்த தூசி வந்து படர்ந்து அந்த பகுதி முழுவதுமே காற்றின் மாசு அடைந்திருக்கிறது. இதன் காரணமாக கிட்டத்தட்ட கடந்த 4.5 ஆண்டுகளாகவே இந்த போன்ற நிலை தான் இருக்கு. இன்று போகி பண்டிகையொட்டி ஏற்கனவே மாசு கட்டுப்பாட்டு வரையும் முறையாக விழிப்புணர்வு எச்சரிக்கை விடாத காரணத்தினால் அதிக அளவில் மக்கள் வந்து டயர்கள் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை எரித்ததால் இந்த அதாவது chennai முழுவதுமே காற்று மாசு வந்து மிகவும் மோசமடைந்திருக்குது. இந்த காற்று மாசு ஏற்படுவதால் இருக்கக்கூடிய பாதிப்பு என்பது மக்களுக்கு அதிக அளவில் உடல்நிலை பாதிப்பு இருக்கும் என மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நம்ம இந்த பகுதி, அதாவது கத்திப்பாரா மேம்பாலம் பகுதியில் இருக்கோம். இங்க எதிர்வரக்கூடிய வாகனங்கள் தெரியாத அளவிற்கு வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்கை எரியவிட்டவாறே வருகின்றனர். எதிர்வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு காற்றின் மாசு என்பது அதிக அளவில் இருக்கு. இந்த பகுதி மட்டும் இல்லாம அனைத்து இடங்களையும் கிண்டி, அதே போல அடையாறு, சைதாப்பேட்டை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுமே காற்று மாசடைந்து மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. இது ஏற்கனவே வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வரையும் உரிய விழிப்புணர்வு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் விழிப்புணர்வு கொடுக்காதனால மக்கள் அதிக அளவு பழைய பொருட்களை எரிச்சிருக்காங்க. போகி பண்டிகை என்றாலே பழைய பொருட்களை எரிப்பது வழக்கம். ஆனால் பிளாஸ்டிக் பொருட்களை எரிக்கக்கூடாது, அதே போல டயர்களை எரிக்கக்கூடாது என அறிவுறுத்திருக்க வேண்டும், எச்சரிக்கை விடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதாவது இந்த விளம்பர திமுக அரசு இந்த மாசு கட்டுப்பாட்டு வரையும் செயல்படவில்லை என்றுதான் செய்ய வேண்டும். இதன் காரணமாக தான் தற்போது இந்த காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒட்டுமொத்தமாக காற்று மாசு ஏற்பட்டு இந்த பகுதி முழுமை புழுதி போல் காற்று பறக்கிறது. அதாவது இருசக்கர வாகன ஓட்டிகள் வந்து வாகனத்தை இயக்க முடியாமல் தவித்து வருகின்றனர். இது போல chennai முழுவதும் இந்த நிலை என்றால் தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களையும், குறிப்பா மாநகர பகுதிகள், அதாவது சிட்டி தலைநகரங்கள்ல, மாவட்ட தலைநகரங்கள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே காற்றின் மாசு என்பது அதிக அளவில் இருக்கு. கடந்த காலத்தை காட்டிலும் தற்போது காற்று மாசு ஆய்வு செய்யும் அமைப்புகள் மிகவும் தமிழகத்தில் மோசமடைந்ததற்காக சொல்றாங்க. தமிழகம் முழுவதும் 595 அளவுகோலும், அதே போல chennaiயில 474 அளவுகோலும் காட்டியிருக்கிறது. இது முழுக்க முழுக்க மக்கள் அதாவது இந்த காற்று மாசை உடலில் ஏற்றுக்கொள்ளாத அளவிற்கு இருப்பதாக வந்து ஆய்வு செய்யும் நிறுவனங்கள் தெரிவித்திருக்கு. இதற்கு ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் இந்த போகி பண்டிகை என்பது மக்கள் முழுவதுமா பொருட்களை எரிச்சிருக்காங்க. இதன் காரணமாகவே chennai முழுவதும் வந்து காற்று மாசு ஏற்பட்டு அதாவது வாகனங்கள் செல்ல முடியாத அளவில் இருக்கு. மோனிஷா.
ராம்குமார், களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.